என் தாய் தமிழே உன் பாதம் தன்னை பணிந்து என் அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். புலக்கண்ணுக்கும் எனது கட்சியினருக்கும் எதிர்கட்சியினருக்கும் என் அன்பான வணக்கங்கள். திருமதி ராதிகா அவர்கள் சொல்லியிருக்கிறார், தாங்கள் கோயிலுக்கு போகாமல பேஸ்புக்கில் தாங்கள் கடவுளை பார்த்து வணங்குவோமாமண்டு. அது வந்து ஏற்றுக்கொட ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் இல்லை. ஏனென்றால் ஆலயம் எதற்காக அமைக்கப்பட்டது? ஆலயம் எமது மன நிம்மதிக்காகவும் நல்ல பழக்க பழக்கங்களை பழகுவதற்காகவும் கடவுளிடம் போய் மன்றாடுவதற்காகவும் ஆலயம் அமைக்கப்பட்டது. அந்த ஆலயம் செல்லாம பேஸ்புக்கில் பார்க்க போ பார்க்க போறோம்ன்றது ஒரு கேள்விக்குரிய விடயம். இது வளர்ந்து வரும் நவீனத்துவம் இதை பாதிக்கின்றது என்பதை நான் ஆணித்தரமாக கூற வந்துள்ளேன். நான் நினைக்கிறேன் எங்களுடைய எதிர்கட்சியினர்களுக்கு வளர்ந்து வரும் நவீனத்துவம் ஒழுங்காக வழி நடத்தவில்லை என்றது இந்த கருத்தை இந்த கருத்தை வைத்தே உங்களிடம் ஆணித்தரமாக கூறுகின்றேன். அடுத்தது எனது எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சியினர் ஒருவர் கூறியிருந்தார், அன்பு சகோதரி ஒருவர், அம்மா ரான்சிட் பெற்றுட்டாவாம், ஆனா பிள்ளை வந்து சந்தோஷப்பட்டதா. எப்படி எங்க போக போறீங்க, உங்களுக்கு கண்டியில கிடைச்சிருக்கா இல்ல எங்கேயாவது வேற இடங்களுக்கு போ, தூர அம்மாவை விட்டு எனக்கெல்லாம் பயம். எப்படி என்று சொன்னா, நான் சின்னல்ல இருக்கேக்கல இந்த ரெண்டாயிரம் ஆண்டு உலகம் அழிய போகுதுன்னு சொன்ன வேணும். அப்ப வந்து எனக்கு சரியான பயம், நான் சில நேரம் செத்து போயிட்டா என்ன செய்யறது, அம்மா இல்லாம போயிட்டா என்ன செய்யறதுன்னு அப்படி ஃபீலிங்கோட தான் நாங்க இருந்த நாங்க அந்த காலத்துல. ஆனா இந்த கால பிள்ளைகள் என்ன செய்யணும்னு சொன்னா, அம்மா ரான்சிட் போயிட்டு போக போறாவோ, தூர போனா நல்லா இருக்குமான்னு நினைக்கணுமே என்ன. அப்ப இதுவும் ஒரு வளர்ந்து வர நவீனத்துவம் எமது இளையோரை மிகவும் பாதிப்படைய செய்கிறது என்பதை நான் ஆணித்தரமாக உங்கள் முன் வைத்துள்ளேன். அடுத்தது எனக்கு முன் பேசி சென்ற சகோதரி அவர்கள் கூறியிருந்தார், உம் குழந்தைகள் வந்து எங்களுக்கு தெரியாத விடயங்களை எல்லாம் தேடி அவர்கள் இன்டர்நெட் ஊடாக தேடி எங்களுக்கு ஆராய்ச்சி செய்து அந்த விளக்கத்தை சொல்லி இனம். நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன். எனக்கு விருப்பம் குழந்தைகள் எப்பொழுதும் குழந்தைகளாக இருக்க வேண்டும், கண்டதை எல்லாம் கற்கக்கூடாது. குழந்தைகள் எந்த அளவுக்கு கற்க வேண்டுமோ அந்த அளவிற்கு கற்க வேண்டும். முதிர்ச்சி அடைந்தவர்களாக இளமையிலேயே வரக்கூடாது என்பதை நான் ஆணித்தரமாக இந்த கருத்தை முன்வைக்கின்றேன். அடுத்தது இந்த புரோகிராம் எல்லாம் செய்யறதை பற்றி சொல்லிச்சுன்னா, புரோகிராம் வந்து எல்லாருமே கண்ட எல்லாருமே செய்யறது புரோகிராம் கிடையாது. புரோகிராம் என்றது அந்த நிகழ்ச்சி என்பது ஒரு வரையறுக்கப்பட்டு இப்படி இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று அந்த காலத்திலே ஒழுங்காக எங்களுக்கு ஒரு நியதி வகுத்திருக்கிறோம். அந்த நிக நியதியின் ஊடாகத்தான் நாங்கள் என்ன செய்ய வேணும், இந்த நிகழ்வுகளை அரங்கேற்ற வேண்டும். இதுல வந்து தங்களோட குடும்ப சண்டைகள், அதுகள் இதுகள் கண்டதுகள் எல்லாத்தையும் கொண்டறியணும். அப்ப அதெல்லாம் இந்த யூடியூப் வந்து இந்த வளர்ந்து வர நவீனத்துவம் வந்து எங்களை சரியான பாதாள நிலைக்கு அழைச்சு சேர்றது என்றுதான் நான் கருத்தை கூற வந்திருக்கிறேன். அடுத்தது வந்து வீட்டு இணைய பாவனையில இணையம் வந்து பேரண்ட் லாக் போடாம பல குடும்பங்கள் இப்பவும் இருக்குது. தங்களது அறைகளில் பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்று பேரண்ட்ஸுக்கு தெரியாது, அதாவது பெற்றோருக்கு தெரியாது. அதனால் நீங்கள் படிக்கும் மேசை, பிள்ளைகள் படிக்கும் மேசைகளை கவனிக்கும் இடம் கொடுங்கள். தவறும் பட்சத்தில் தவறாக இளையோரை இணையம் வழி நடத்தும். அடுத்து பொருளாதாரம். பல பங்கு சந்தையில பணம் சம்பாதிக்கிறார்கள். ஆனா அவர் அந்த அதனை மட்டுமே வெளியில காட்டுகினம். பங்கு சந்தையில நட்டம் அடைந்தவர்களை வெளியில் காட்டுவதில்லை. இதுவும் ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விடயம் வளர்ந்து வரும் நவீனத்துவத்தில. கலாச்சாரம், எங்கள் வாழ் வளமையான கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை இன்றைய இளைய இளையோர்கள் பின்பற்ற தவறுதல். ஒழுக்கம், நெறி, கதைகள், பழமொழிகள், சமையல், கலை, பழக்க வழக்கங்கள், பாரம்பரியங்கள், உணவு முறைகள், ஆடைகள் போன்றவையாகும். இதுல அவர்கள் தவறும் பட்சத்தில் தவறுகின்றார்கள் என்பதில் தான் அந்த வளரும் நவீனத்துவம் வந்து இதில் எல்லாத்தையும் பாதிப்படையுது. கல்வி, இந்த பிரித்தானிய தேசத்தில பூட்டி மனப்பான்மை ஊட்டுகின்றது இந்த லெவன் பிளஸ். ஆனால் இந்த லெவன் பிளஸ் வெற்றி பெறாத மாணவர்கள் கூட ஆக்ஸ்போர்ட் அண்ட் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்கு சென்றதுண்டு. கலை கலை ரீதியாக பார்த்தோம்னால், கலை ரீதியாக பார்த்தால் ஆரம்பத்தில் பெற்றோர்களால் திணிக்கப்பட்டு பல மாணவர்கள் கலை பாட விதானங்களில் ஈடுபட்டாலும் கூட இன்றைய நவீனத்துவம் அவர்களை வளர வளர இவர்கள் இதனை பின்தொடர விடாமல் தடுக்கின்றது. அடுத்தது ஐடி. இப்போது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு வந்திருக்கு. பல பேருக்கு வேலை போச்சு. இப்படி எதிர்காலத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும் என்றே தெரியவில்லை. நவீனத்துவம் ஓடிக்கொண்டே இருக்குது. அடுத்த கண்டிப்பு. எங்கள் காலத்தில் இருந்து இளையோர்கள் மீதான கண்டிப்பு சட்ட ரீதியாக குறைந்து கொண்டு வருகிறது. அதையும் நாங்கள் கருத்தில் கொள்ளணும். இது ஆரோக்கியமானதல்ல. உலகளாவிய சான்றுகள், மனநலம், மன அழுத்தம், மன இயல். Who is is adolescent mental health தகவல். பத்து தொடக்கம் பத்தொன்பது வயதினர் உலகளாவிய ரீதியில் ஒருவருக்கு ஏழு பேருக்கு ஒருவர் பதினாலு புள்ளி மூன்று வீதம் மனநிலை தொற்று உள்ளது. The global burden of depression in adolescent and young people under thirty, அதாவது முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் மனநிலை பாதிப்புக்கு ஏற்பட்டுள்ளதாக ஆய்வின்படி தகவல் கூறுகிறது. அந்த ஆய்வில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை இளம் தலைமுறையினர் மன அழுத்தம் அதனுடன் தொடர்புடைய குறைபாடுகள் டெய்லி ஐம்பது வீதத்துக்கு மேல் உயர்ந்ததாக தெரிய வந்துள்ளது. குளோபல் பேர்டன் ஆஃப் டிசீசஸ், உலகளாவிய மன சுமை, நோய் சுமை அல்லது குறைபாடுகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தகவலின்படி மாணவியரில் மன அழுத்த நோய்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் ரெண்டாயிரத்தி இருநூற்றி சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சுமார் ஐம்பது வீதத்திற்கு அதிகரித்துள்ளது. ஓர் ஆய்வு சொல்கிறது, உலகளாவிய குழந்தைகள் இளைஞர்கள் மன அழுத்த தொழில்நிலை டிப்ரெசிவ் சிம்டம்ஸ் அதிகரித்து வருகிறது. Global burden of depressive symptom O depressive symptoms in ஆய்வின்படி லூ ஆராய்ச்சி இது சொல்லுது. அடுத்த யூஎஸ்இல் பன்னெண்டு தொடக்கம் பதினேழு வயதினர் ஒரு பகுதி, அதாவது அமெரிக்காவில் மேஜர் டிப்ரெசிவ் எபிசோட் ஏற்பட்டிருக்கும் சதவீதம் இருபது புள்ளி ஒன்று என்று தேசிய ஆக்கமற்று N I M H National Institute of Mental Health தகவல் கூறுகிறது. உலகளாவிய youth mental health crisis crisis அறிக்கை கூறுகிறது, பத்து தொடக்கம் இருபத்தி நாலு வயது இளைஞர்களின் மனநிலை பிரச்சினை ஏழு பேருக்கு இருக்குது. இவை கூறுகின்றன இளம் தலைமுறையினரின் மன அழுத்தம், மன வளர்ச்சி தடை, மனநிலை குறைபாடுகள் ஆகிய ஆகியவைகள் நவீன சமுதாயத்தில் ஒரு வளர்ந்து வரும் சவாலாக இருக்கிறது. நவீன சமுதாயம் இது எல்லாத்தையும் எங்களுக்கு தந்திருக்கின்றது. இது வந்து நிரூபிக்கப்பட்ட ஆதாரங்கள். தகவல் தொழில்நுட்பம், சமூக ஊடகம் மற்றும் கலாச்சார சிதறல்கள். ஓஇசிடி புள்ளிகள் குழந்தைகள் மற்றும் இளம் தலைமுறையினர்கள் டிஜிட்டல் ஒன் ஆன்லைன் என்கேஜ்மெண்ட் எல்லாம் வெல்ல சாரி ஆன்லைன் என்கேஜ்மெண்ட் மன்னிக்கவும் அதிகரித்து அவர்களின் உடல் ஆரோக்கியம், கல்வியில் திறன், கவனமின்மை மற்றும் மனநலம் மனநலம் போன்றவற்றின் மீது எதிர்மறை விளைவுகள் ஏற்படுத்த கூடுகின்றது. அடுத்ததாக இந்த உணவு பழக்க வழக்கத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் உடல் ஆரோக்கியம், ஜங்க் ஃபுட். ஜங்க் ஃபுட் வந்து பிள்ளைகளுக்கு இந்த காலத்துல எக்ஸசைஸ் எல்லாம் இல்லை, அதாவது உடல் பயிற்சிகள் இல்லை. மொபைலுக்கு அடிக்ஷன் ஆகி பிள்ளைகள் அவற்றை அவற்றை வந்து இதனால உடல் பருமன் ஏற்படுகின்றது. அதாவது வெளியில போய் நாங்கள் உடற்பயிற்சிகள் செய்யாமல் விட்டதால எங்களுக்கு எங்களோட உடல்நிலை உடல் பருமன் ஏற்படுகின்றது.
அதாவது வளர்ந்து வரும் சமுத வளர்ந்து வரும் நவீனத்துவம் எமது இளையோரை சரியாக வழி நடத்தவில்லை என்று நான் ஆணித்தரமாக கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.